உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிற நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. ஜூன் ஒன்றாம் தேதி இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் மீட்டிங் வந்து டெல்லியில் கூட்டி இதே நாள் கடைசி கட்ட தேர்தல் முடிய போகுது. இந்தியா ஜனநாயக பதினெட்டாவது தேர்தல் முடிய போகுது. ஸோ இந்திய பிரதமர் யாருன்றதை வந்து டிசைட் பண்ணக்கூடிய அந்த கூட்டமாக அந்த இந்தியா கூட்டணியுடைய இது இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நூறு கோடி மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணியுடைய பிரதமர் வேட்பாளர் யாருன்றதை வந்து இந்திய அந்த கூட்டத்தில் அறிவிக்கப்படுமா மாட்டாதான்றதும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்தியாவின் எங்கள் அடுத்த பிரதமர் வந்து நரேந்திர மோடி மோடின்னு சொல்லிக்கிட்டு மார்க் கட்டிட்டு இருக்கிறாங்க பாஜகவினர். அதுவும் இல்லாமல் தேர்தலில் யார் வந்து இந்திய பிர இந்தியா கூட்டணியோட பிரதமர் வேட்பாளர்ன்றது சொல்லாமலே வந்து இந்தியா கூட்டணி வந்து தேர்தலை வந்து எதிர்கொண்டாங்க. ஸோ அது வந்து ஒரு பக்கம் வந்து ட்ராபேக்காக அவங்களுக்கு ஆனாலும் இதில் வந்து கூட்டணிக்கு எலெக்ஷன் ஜூன் ஒன்றாந்தேதி முடியுதுனால இந்தியா கூட்டணி யார் யாரெல்லாம் அவங்க முதல் பிரதமர் வேட்பாளர்ன்றதை வந்து முடிவு செய்ய போகிறத வந்து வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ராகுல் காந்தி தேர்வு தேர்வு செய்யப்படுவாரா அல்லது அகிலேஷ் யாதவ் தேர்வு செய்யப்படுவாரா, இல்லைனா காங்கிரஸில் யாராலும் மூத்த தலைவர்கள் தேர்வு செய்யப்படுவார்களா அல்லது மன்மோகன் சிங் தேர்வு செய்யப்படலாமான்றதும் எதிர்பார்க்கப்படுது. மன்மோகன் சிங் உடல் முக வயசாயிடுச்சு. ஸோ அதனால் அவரை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு குறைவுன்னு சொல்கிறாங்க. ஸோ யார் வந்து முதல பிரதமர் வேட்பாளர்ன்றதை வந்து இந்தியா கூட்டணியில் தேர்வு செய்யப்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றாங்க. அது யாருன்றதை நம்ம ஜூன் ஒன்றாந்தேதி தான் பொறுத்திருந்து பார்க்கணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்திருப்பதாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.